சார், நேற்றுக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது அந்த கூட்டணி நிலவரங்கள் பற்றி பேசப்பட்டதா?
கூட்டணி நிலவரம் பற்றிலாம் பேசல, நான் தான் சொல்லிட்டேன்.
இனி
தமிழ்நாட்டில் நிலவுகின்ற அரசியல் சூழலை பற்றி கேட்டார். ஏன்னா அண்மையில் அங்கே வந்து இப்போ புதுக்கோட்டைக்கு வந்திருந்தார், அந்த யாத்ரா நிறைவு விழாவுக்காக வந்தார். அப்போ நாங்கள் போக முடியல. ஏன்னா எனக்கு வந்து சேலத்தில் ஒரு மீட்டிங் இருந்தது, கள்ளக்குறிச்சியில் மீட்டிங் இருந்தது. அப்போ சந்திக்கிறதா திட்டமிட்டிருந்தோம். ரெண்டு மீட்டிங்கு இருந்ததுனால நாங்கள் போய் அவரை சந்திக்க முடியல. அதனால் இங்கே சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் சூழலை கேட்டறிந்தார்.
நேற்றுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாசுடன் வந்த கூட்டணி முடிவடைந்தது, சீட் ஷேரிங் எல்லாம் முடிவடைந்தது, சீட்டு எவ்வளோ அப்படின்றத பின்னாடி சொல்றேன்னு சொன்னீங்க. வேறையும் கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க பேசும்போது சொல்லியிருக்கீங்க.
அதாங்க
எந்தெந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது?
அது. அதை வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட வந்து இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் எங்களுடைய கூட்டணியில் வந்து சேரும். அப்போ நாங்கள் தெளிவாக சொல்லுவோம்.
அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி
அப்போ எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகு தான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும்.
சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவில் மீண்டும் இணைவது குறித்து நீங்கள் ஏதாவது முடிவெடுத்திருக்கீங்களா?
அப்படிப்பட்ட எண்ணம் நாங்கள் வந்து இது குறித்து பல முறை ஊடகத்தின் பத்திரிகை தெரிவிச்சிட்டேன்.
அவங்க வந்தா நீங்க சேர்த்துப்பீங்களா? ஏன்னா
மீண்டும் மீண்டும் அதை கிளற வேண்டாம், அங்கே இடம் கிடையாது.
ஏன்
அது சார் ஏன் போங்களோ அதெல்லாம் எங்கள் படி தனிப்பட்ட விவரம். நாங்கள் இல்லைன்னா அதோட விட்டுருங்க.
இல்ல, பொதுவான ஒரு கருத்து, அவங்களெல்லாம் இணைத்தா அதிமுக ஒரு உறுதியான.
நாங்கள் ஏதாவது அது அதிமுக வலிமையாக இருக்குது. உங்களை போல ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அது பில்டப் பண்ணி பெருசாக போட்டுட்டு இருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சு இடங்கள் நாங்கள் பெற்றோம். எங்கள் கூட்டணி வெறும் ரெண்டு லட்சம் ஓட்டில், வெறும் ரெண்டே லட்சம் ஓட்டில் நாற்பத்தி மூணு தொகுதி இழந்துட்டோம். புரியுதுங்களா? பெரிய வித்தியாசம் இல்லை எங்களுக்கு, அவங்களுக்கு மூணு பர்சன்ட் வித்தியாசம் தான்.
டிடிவி தினகரனுடைய கட்சி உங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்ற ஒரு
அதாவது தான் நான் சொல்கிறேங்களே, இது ஏசியமாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. சில கட்சிகள் எங்களோட வரும், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியாது. ஒவ்வொன்றாக சேருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து நிச்சயமாக தகவல் தெரிவிக்கப்படும். நான் இப்போ வந்து ஒன்று சேர்ந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, உடனே உங்களை எல்லாம் அழைச்சி பேட்டி கொடுத்தோம்ல.
ஓபிஎஸ் வந்தா வாய்ப்பு.
ஓபிஎஸ் சேர்வதற்கு வாய்ப்பில்லை, பல முறை சொல்லியாச்சு.
சப்போஸ் உங்க கூட்டணியில இல்ல இல்ல
பேர் பல முறை சொல்லிட்டதை பற்றி அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். பார்த்தீங்கன்னா எங்களுடைய முதன் முதலாக hotel ice I T C grand Chola முத முதல்ல எங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை அங்கே நடந்தது. அப்போ தான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் நானும் இணைந்து பேட்டி கொடுத்தோம். அப்பொழுதே சொல்லிட்டார், உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்ட்டாரு.
இல்ல
அதைப்படி தொடர்ந்து அப்படித்தான் இருக்குது
ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் கட்சியில இணையாவிட்டாலும் உங்க கூட்டணியில இல்ல இல்ல கூட்டணியில கூட்டணி
சார். திருப்பி திருப்பி நீங்கள் கேட்ட பாருங்க, ஒரே வரி, நீங்கள் அதுக்கு இங்கே இடமில்லைன்னு ஏற் ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு.
கூட்டணியில வருவது
அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாகவே அரைக்க வேண்டாம். இதோட ஐம்பது வரைக்கும் நான் சொல்லிட்டேன், டெல்லியிலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிக்கை வேணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி சார், அதை எப்படி அதில் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார்.
எங்களுக்கு நீங்க வேற எந்தெந்த கட்சி வருதுன்னு சொன்னா எங்களுக்கு செய்தியா இருக்கும். அதுக்கு
நாங்கள் சேர்ந்த உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்க போகிறோம். அதில் அரசியல் கட்சி என்பது ரகசியமாக இருந்தால் தான் அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு, புரியுதுங்களா? அது வந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது.
பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருவதை பத்தி ஏதாவது நேற்றுக்கு விவா- பேசப்பட்டதா? எப்ப வர்றாங்க?
அதெல்லாம் நாங்கள் அறிவிப்போம். ஏன்னா அதான் முத முத அரசியல் சூழ்நிலை பற்றி பேசியிருக்கிறோம். என்னைக்கு பாரத பிரதமரோ அல்லது மற்ற மத்திய அமைச்சர்களோ வருகின்ற பொழுது நிச்சயமாக ஊடகத்திற்கு தெரிவிக்கப்படும். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலை.